Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா 13:26. இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் தன் தேவனால் சிநேகிக்கப்பட்டவனாய் இருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக வைத்தார். நெகேமியா 13:26. சிநேகம், தாவீதும் சாலமோனும் கர்த்தரை சிநேகித்தார்கள். அவரும் அவர்களை சிநேகித்தார். ஆபிரகாம் தேவனை சிநேகித்தார். தேவனும் ஆபிரகாமை சிநேகித்தார். ஆபிரகாம் தேவனிடத்தில் பேசுவதை தன் சிநேகிதனிடத்தில் பேசுவது போல் பேசினார். நம்முடைய வாழ்க்கையிலும் அடையாளத்தையும் அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற நினைக்கிற நாம், பெற வேண்டும் என்று விரும்புகிற நம்முடைய சிநேகம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? யாருடன் இருக்கிறது? நம்முடன் சிநேகமாய் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? சிம்சோன் முதலில் ஒரு பெண்ணிடம் சிநேகமாக இருந்தான். அந்த பெண் அவனுடைய சிநேகிதனுக்கு கொடுக்கப்பட்டாள். தெலீலாள் என்ற பெண்ணை சிநேகித்தான். அவளாலே வாழ்க்கையை இழந்தான். சவுல் தாவீதை மிகவும் சிநேகித்தார். ஆனால் அவரே தாவீதை கொல்ல வகை தேடினார். இஸ்ரவேலரும் யூதாவும் தாவீதை சிநேகித்தார்கள். அவர்களே தாவீதை விரட்டினார்கள். சிநேகம் ஒழிந்து போகும் என்று பிரசங்கி சொல்கிறார். ஆம், மனிதனுடைய சிநேகம் ஒரு நாள் மாறிப்போகும். நாம் ஒரு மனிதனை உண்மையாக நேசித்து அன்பு வைத்து சிநேகித்து 99% நன்மைகள் செய்தாலும் ஒரு குறையால், ஒரு தவறால் அவன் நம்மையும் நம்முடைய நன்மையையும் நம்முடைய சிநேகத்தையும் தள்ளிவிடுவான், உதறிவிடுவான். நம்முடைய சிநேகத்தை முறித்து கொள்வான். நம்முடைய சிநேகத்தால் எந்த பயனும் இல்லை என்று சொல்வான். ஆனால் நாம் எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் குறைகள் உள்ளவர்களாக இருந்து கர்த்தரை தேடினால் கர்த்தர் நம்மேல் அன்புள்ளவராய் இருக்கிறபடியால் நம்மை சிநேகிக்கிறார். எனவே நாம் அவரை சிநேகிக்கலாம், எப்போதும் சிநேகிக்கலாம். அவர் நம்மை சிநேகிக்கிறாரா என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தவன் என்று விசுவாசிக்கிறபடியால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார் என்று சொல்கிறார். அவர் நம்மையும் நாம் அவரையும் சிநேகிப்பதால் வருகின்ற நன்மை என்னவென்றால், என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும் படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன் என்று சொல்கிறார். எனவே நம்மை சிநேகிக்கும் கர்த்தரையே நாமும் சிநேகிப்போம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டு எங்கள் மேல் அன்பு வைத்தபடியால் எங்களிடம் குறைகள் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் மன்னித்து நீர் எங்களை சிநேகிக்கிறபடியால் நாங்களும் உம்மை மட்டுமே சிநேகிக்கக்கூடிய அந்த இருதயத்தை, அந்த கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.